கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நமது அற்புத சியோன் குடும்பத்தார் மற்றும் ஆன்லைனிலே எங்களோடு காலையிலே இணைந்து ஜெபிக்கிற அருமையான தேவனுடைய மக்கள் யாவருக்கும் இந்த காலவேளையிலே ஒரு முக்கிய அறிவிப்பை தெரிவிக்க விரும்புகிறோம். இன்றைக்கு காலையிலே சரியாக 4:45க்கெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினால துதி ஸ்தோத்திரங்களை ஆரம்பித்து நல்ல பாடல் ஆராதனையை நானும் கெட்சியாகவும் நடத்தினோம், ஜெபம் கெட்சியாக நடத்தினா, அடுத்து நான் உங்களோட ஆண்டுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து எல்லாமே சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. கடைசியாக இறுதி நேரத்தில் ஒரு சின்ன டெக்னிக்கல் கோளாறுனால அந்த லைவ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அது வந்து திரும்ப உங்களுக்கு இனி பார்க்க இருக்கிறவங்களுக்கு அதை கொடுக்க முடியல எங்களால், மன்னித்து கொள்ளுங்கள். இந்த தவறு நடக்காதபடிக்கு நாங்கள் பார்த்து கொள்கிறோம். இன்றைக்கும் கூட 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை தான் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்தார். என்னன்னா, நீங்கள் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி. எனவே கர்த்தர் உங்களுக்கு யாவை செய்வார், உங்களுக்கான நன்மைகளை தருவார். ஆனால் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கி காலையில் கூட 10 மணிக்கு முதியவர்கள் உங்களுக்காக ஜெபிப்பாங்க. அதே போல் இன்றைக்கு இரவு ராமேஸ்வர திருச்சபையில் வச்சு முழு இரவு ஜெபம் இருக்குது. அதுலேயும் உங்களுக்காக நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். அதனால் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து லைவ்ல இணைந்திருங்க. தொடர்ந்து அதிகாலை ஜெபத்துக்கு சர்ச்சுக்கு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இந்த தவறு இனி நடக்காமல் கர்த்தர் நமக்கு தடையில்லாமல் நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. எங்களுக்காக ஜெபிங்க. இதுக்கு உங்களுடைய ஜெபங்கள் தேவைப்படுது. எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.